உலகெங்கிலும் வாழும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்க வேண்டும். இன்னும் நிறைய நண்பர்கள் நம்மளுடைய காணொலியை வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து இது மேற்கொண்டு எனக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இதன் மூலிமா உங்களுக்கும் இன்னும் மேற்கொண்டு பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதனால் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய நண்பர் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது அனைவருக்கும் தெரிய வரும், எனக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஓகே, நம்ம இப்போ இந்த ஒரு காணொலிகளின் தொடர்ச்சியாக நம்ம வந்து இப்போது வரக்கூடிய அக்டோபர் 9ஆம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த குரு வக்ர பயிற்சியினுடைய பலன்களை அனைத்து ராசிகளுக்கும் வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி வந்து மகரம். காலபுருஷனுடைய 10வது வீடு மகர ராசி, சனி பகவானுடைய வீடு. அந்த மகர ராசிக்கு இப்பொழுது ஏற்பட போகின்ற குரு வக்கர பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்கும், இதுதான் வந்து இன்றைய டாபிக். அப்போ அந்த மகர ராசிக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த குருவானவர் கோல்சார் அடிப்படையில் ராசிக்கு 5ஆம் இடமான ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த ரிஷபத்தில் அமர்ந்திருந்த குரு பகவானானவர் இதுவரை இவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுத்திருந்தார், இதுக்கு மேலே இந்த வக்கர பயிற்சியினால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்கிறார் என்பதையெல்லாம் நம்ம அந்த காணொலியில் முழுமையாக பார்க்குறோம். பொதுவாக 5ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது தான் இந்த 5ஆம் இடம். அது என்ன பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னா, உங்களுக்கு பூர்வ புண்ணியம், பூர்வ ஜென்மம் அப்படின்னெல்லாம் நம்ம சொல்கிறோம் பாருங்க. இதுக்கு முன்னாடி போன ஜென்மத்தில் எப்படி, அதுக்கு முன்னாடி ஜென்மம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஒரு அடிப்படை. ப்ளஸ் உங்களுடைய மூதாதையர்கள், உங்களுடைய நேர், உங்களுடைய தந்தை, தந்தைக்கு மேலே இருக்கக்கூடிய தாத்தா, அவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜென்ரேஷனாக உங்களுக்கு மேலே போகக்கூடிய இதெல்லாம் தான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறோம். இந்த குடும்ப சொத்து, ஒரு மனிதனுக்கு தன்னுடைய தகப்பன் வழி இந்த தாத்தன் வழி குடும்ப சொத்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் நன்றாக வலுப்பட்டிருக்கிறது என்பது அர்த்தம். அப்போ அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா உங்களுடைய மூதாதையர்களை குறிக்குது. அந்த மூதாதையர்களை மட்டுமல்லாமல் அந்த மூதாதையர்களின் அவர்கள் செய்த நல்லது கெட்டது, நன்மை தீமை அனைத்து பலன்களுமே அங்கே தான் குவிந்திருக்கிறது, அந்த வீட்டிலே ஒளிந்திருக்கிறது. அதன் ஒரு 5ஆம் இடத்தை பார்த்தோம் அப்படின்னா அந்த மனிதனுடைய வாழ்க்கை ரகசியத்தை தெரிந்துக்கலான்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த 5ஆம் இடம், அப்பேற்பட்ட அந்த 5ஆம் இடத்துல உங்களுக்கு அந்த குரு உட்கார்ந்து அமர்ந்திருந்தார். அது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் மட்டும்தான் குறிக்குது அப்படின்னா அது மட்டும் கிடையாது. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியது அந்த பூர்வ புண்ணியம்னு சொல்கிறோம். உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வாரிசுகள், குழந்தைகள் ஸ்தானமாகவும் அந்த 5ஆம் இடத்தை பார்க்கின்றோம்.
அப்போ என்னென்னா அந்த சந்ததி, அந்த சந்ததிகளையே குறிக்கக்கூடிய இடமாக அந்த 5ஆம் இடம் வருகிறது. வெறும் அந்த உங்களுடைய பூர்வ புண்ணியம், குழந்தைகள் இந்த மாதிரி ஸ்தானங்களை மட்டும்தான் குறிக்கிறதா என்றால் இது வந்து ஒரு மறைமுகமான ஒரு மனிதனுடைய பணவர ஸ்தானமாகவும் இந்த 5ஆம் இடம் கருதப்படுகிறது. பணவர ஸ்தானம்னா என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு எப்படி 2, 10, 11 இதெல்லாம் ஒரு தொழில், அந்த ஒரு தனம், ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய தனம், தொழில், வர லாபம் இந்த மாதிரியெல்லாம் குறிக்குதோ அதே மாதிரி இந்த 5ஆம் இடமும் ப்ளஸ் 8ஆம் இடமும் ஒரு மனிதனுடைய பணபரஸ்தானத்தை காட்டுகிறது. அப்போ அந்த 5ஆம் இடத்தின் மூலியமாக பணபரஸ்தானம் என்றால் என்ன அப்படின்னா, அது வந்து உங்களுக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று கூட சொன்னால், இப்போ ஒரு குடும்ப சொத்து, ஒரு உதாரணத்துக்கு ஒரு 1000 ஏக்கரா சொத்து இருக்குது அப்படின்னா, அது இன்றைய காலகட்டத்தில் அது வந்து இப்போ அதை வாழ்ந்துட்டு இருக்கிற ஜென்ரேஷன் அதை கொஞ்சம் கொஞ்சமாக விற்று இது பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு லாபம் தான். அந்த பூர்வ புண்ணியத்தின் மூலியமாக கிடைக்கப்பட்ட ஒரு லாபம். அது வந்து ஒரு பணவரஸ்தானமாக இருக்கின்றது. அது ஒரு அதிர்ஷ்டமும் அந்த இடத்துல ஒளிந்திருக்கிறது என்பதையும் நாம் மாற்றுக்கிறது கிடையாது. அதாவது பூர்வ புண்ணிய சொத்துக்களிலிருந்து அனுபவிக்கக்கூடாது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல சில பல அதிர்ஷ்டங்களும் ஒளிந்திருக்கிறது என்று தான் பார்க்க வேண்டும். ஸோ அதன் அடிப்படையில் அதுவும் ஒரு பணபரஸ்தானமாக இருக்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல குரு அமர்ந்திருந்தார் அப்படிங்கையில் ஒரு நல்லபடியான ஒரு வெற்றி, ஒரு நல்ல தங்களுடைய அந்த லாபத்திலே வருமானங்களிலே இது அவங்க செய்து கொண்டு வந்த தொழிலில் இந்த மாதிரி அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நல்ல வெற்றியை கொடுத்துட்டு இருந்திருப்பார் அந்த குரு பகவான். இது வந்து ஒரு 50% அதை ஒரு காரகோபாவகனாஸ்தியாக நாம் பார்த்தாலும் ஒரு 50% அப்படி பார்க்க முடியும். 50% அதன் ரீதியாக ஏதோ ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்க தான் செய்கிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த 5ஆம் இடம் குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்னு வரும்பொழுது அப்போ அந்த குழந்தைகளை குறிக்க ஒரு வீட்டில் குழந்தை இருக்காங்கன்னா அந்த குழந்தைகளை குறிக்கக்கூடிய கிரகமாக குரு தான் இருக்கிறார். ஸோ அப்போ அந்த குழந்தைகளினாலேயே வெற்றி அப்படிங்கிற அமைப்பையும் அதே குரு பகவான் தான் யாராருக்கெல்லாம் 5 ராசிக்கு 5ஓ அல்லது லக்னத்தில் 5ஓ 5ல் குரு அமர்ந்திருக்கக்கூடியவர் இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்துருப்பார். அதன் மூலியமாக வளர்ச்சி. இப்பொழுது குழந்தைகளின் மூலியமாக இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, சார் இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ராசி, இதுக்கப்புறம் தான் நான் இப்படி ஆனேன் அப்படிங்கும்போது அந்த குழந்தைகளினால் வளர்ச்சி. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வளர்ந்து அந்த அவங்க பேரண்ட்ஸ் ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு வந்திருப்பாங்க. அந்த மகர ராசி பேரண்ட்ஸு அவங்களுடைய குழந்தை ஏதோ ஒரு உதாரணத்துக்கு டாக்டராகவோ வக்கீலாவோ ஏதோ ஒரு பெரிய துறைகளில் சாதித்து இந்த குழந்தைகளின் மூலியமாக பேர் சம்பாதிக்கக்கூடிய, அவரோட அப்பா இவர் அப்படிங்கிற மாதிரி பேர் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளையெல்லாம் இந்த 5ல் வந்து குரு அமரும் பொழுது அவர்களுடைய குழந்தைகள் அவர்களுக்கு அந்த வளர்ச்சிகளையெல்லாம் எட்டி தருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து நம்ம இந்த 5ஆம் இடத்துல அமரக்கூடிய குரு அவர்கள் இது நாள் வரை கொடுத்துருப்பார். இப்போது அதன் ரீதியாக இப்போ அவர் வந்து அங்கே அந்த இடத்துல இப்போ வக்கரம் அடைகிறார். அப்போ அந்த வக்கரம் அடையும் நேரத்தில் இப்போ என்ன மாதிரியான பலன்கள் நடக்கிறது அப்படின்னா, இப்போ இந்த குழந்தைகளினாலே ஒரு பெயர் புகழ் செல்வாக்குகளை எட்டி இருந்த அந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு 3.5 மாத காலம் அவர்கள் குழந்தைகளினாலேயே சில பல பெயர் கெடுதல், சில பல அவமானங்கள், அசிங்கங்களை எல்லாம் சந்திப்பதற்கான ஒரு காரண காரியங்கள் உருவாகும் என்பதில் அவர்களெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ அது மாதிரி பெரிய அசிங்கம் அவமானங்களை சந்தித்து விடுவோமா என்றால் முழுமையாகவும் அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த ஒரு பாக்கியத்தை அவர் நேர்கதியில் இருக்கும் பொழுது உங்களுடைய குழந்தைகளினால் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட பாக்கியங்கள் சற்று தடை வரும் என்பது இதனுடைய மெயினான பொருளாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதன் ரீதியாக அதை அந்த இடத்துல கொஞ்சம் மந்தமாகுது அப்படின்னா அந்த மாதிரியான உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் சற்று கண்டிப்பாகவும் அவர்களை வழிநடத்துவதிலே சற்று ஒரு கவனமாகவும் இருந்து கொண்டு வந்தீர்கள் என்றால் அந்த சம்பந்தமான ஒரு விஷயங்களிலிருந்து சற்று விடுபட்டு கொள்ளலாம். அப்போ இயற்கையாகவே அவர் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறது அந்த சுபரனுடைய வீட்டில் இருக்கார் அப்படின்னா தற்போதைய பொழுது கோல்சார அடிப்படையில் சனி பகவானும் அந்த வீட்டை பார்க்கிறார் என்ற ஒரு அடிப்படையில், சரி சனி பகவான் அந்த வீட்டை பார்க்க மாட்டார், வேறு எதுவும் அதாவது வேறு ஏதாவது ஒரு பாவர்களின் பார்வை அந்த வீட்டுக்கு படாமல் இருப்பது வரை சற்று நல்ல பலன்கள் இருக்கும். வேறு ஏதாவது பாவிகளின் பார்வை அந்த வீட்டிலோ அந்த ஸ்தானத்திலோ படும் பொழுது இதிலிருந்து சற்று மாறுபாடான கருத்துக்கள் நடந்தேறும் என்பதை நீங்களெல்லாம் ஒரு மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போது இந்த அதே 5ஆம் இடம் அதை மட்டும்தான் காட்டுது அப்படின்னா அது மட்டும் கிடையாது. அந்த 5ஆம் இடத்திலே தான் காதலும் ஒளிந்திருக்கிறது. ஒரு மனிதருக்கு உருவாகக்கூடிய காதல், அந்த 5ஆம் இடத்துல அமரக்கூடிய குரு ஒரு மனிதனுக்கு ஒரு காதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவர் தான் புகட்டுகிறார். அந்த காதலிலே வெற்றி பெறுவது இந்த மாதிரி அதனான அமைப்புகளை அந்த குரு வந்து கொடுக்குறார். அப்போ அந்த இடத்துல வக்கரமாகக்கூடிய குரு என்ன செய்கிறார் அப்படின்னா இந்த காதல் விஷயங்களில், காதல் திருமண விஷயங்கள்ல எல்லாம் சற்று ஒரு சுணக்கங்களை கொடுக்குறார் அப்படின்னு வர அடிப்படையில் இந்த நேரங்களில் அந்த ஒரு பொதுவாகவே அந்த திருமணம் இந்த மாதிரி ஒரு முடிவு, ஒரு மனம், இரண்டு மனங்களை இணைத்து வைக்கக்கூடிய அந்த காரண காரியங்களை சற்று இந்த ஒரு 3.5 மாத காலம் உங்களுக்கு செய்வது சிறப்பல்ல என்பதை நம்ம இப்போ இந்த காணொலியின் மூலமாக நம்ம தெரிவித்துக் கொள்ளலாம். ப்ளஸ் அதே போக இந்த 5ஆம் இடத்தில் தான் ஒரு மனிதனுடைய உயர்கல்வியும் அமர்ந்திருக்கிறது. அந்த உயர்கல்வின்னா என்னென்னா பேசிக்காக ஒரு ஸ்கூலிங்கு, அது காலேஜ், இந்த ஒரு டிகிரி முடித்தது. உயர்கல்விங்கிறது வந்து அதில் அடுத்த PhD level, research level இந்த மாதிரி பெரிய பெரிய கல்லூரி நிறுவனங்களில், கல்லூரி இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் பெரிய டாக்டரேட் அந்த பொசிஷனில் ப்ரொஃபஸர்ஸ், பெரிய பெரிய ரிசர்ச் அந்த மாதிரி எல்லாம் ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி அந்த உயர்கல்வியை குறிக்கக்கூடியதும் அந்த 5ஆம் இடம் தான். அப்போ அந்த 5ஆம் இடம் வந்து அங்கே இருக்கக்கூடிய குரு தான் வந்து அந்த உயர்கல்விகளை கொடுக்குறார். அப்போ அந்த அதே குரு வந்து இப்போ வக்கரம் அடையும் நேரத்தில் அப்போ அந்த உயர்கல்வியிலே சற்று சுணக்கத்தை கொடுத்து அந்த டாப் பொசிஷனில் இருக்கக்கூடியவங்களுக்கு சற்று ஒரு தாழ்மையான நிலை ஏற்படும் என்பது இந்த இடத்துல நீங்கள் எல்லாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் அதே அந்த குரு பகவான் யாருக்கெல்லாம் 5ஆம் இடத்துல இருக்கிறாங்களோ அப்படின்னா அவர்களையெல்லாம் வந்து அந்த சமுதாயத்திலே ஒரு பெரிய மனிதராக, அவர் ஒரு அந்தஸ்து மிக்க மனிதராக அவர் வந்து ஒரு தோற்றமளிப்பது போல் அவர் அந்த மனிதர்களை வந்து உருவாக்கியிருப்பார். அதற்கு ஏற்றபடி அவர்களுக்கும் அந்த திறமைகளை கொடுத்திருப்பார். அவருக்கு அந்த இயற்கையாகவே அந்த மரியாதைகளும் இருக்கும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ என்ன பண்ணுறாரு, அந்த பெரிய மனிதர்கள்லாம் வந்து அந்த அவர் வக்கரம் அடையக்கூடிய அந்த காலங்களில் சற்று ஒரு நிதானித்து செயல்படுவது நல்லது. தேவையில்லாத அடுத்தவர்களுடைய யாராவது ஒருத்தவங்களுடைய சில வரவு செலவுக்கு மத்தியஸ்தம் செய்ய போவது, இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் அந்த நல்ல கௌரவமிக்க பெரிய மனிதர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் மகர ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள். ஏன்னா அந்த அடுத்தவர்களுடைய மத்தியஸ்தத்துக்கு போய் நீங்கள் சற்று அசிங்கப்பட்டு திரும்பி வரக்கூடிய காரண காரியங்களெல்லாம் உருவாக இருக்கும். ஸோ அதனால் அந்த குரு வக்கரமாக இருக்கிறனால உங்களை நல்ல வழியில் அதுக்கு பாசிட்டிவ் கொடுக்காம நெகட்டிவ் கொடுத்துருவாருங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம இந்த மாதிரியான பலன்களை சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி நீங்களும் இந்த ஒரு காலகட்டங்களில் சற்று அமைதியாக பெரிதாக எந்த ஒரு விஷயங்களிலுமே புது விஷயங்களிலும் இறங்காமல் ஒரு 3.5 மாத காலத்துக்கு ஒரு நிதானமான ஒரு நியூட்ரலான ஒரே நிலையில் இருந்து கொண்டீர்கள் என்றால் இது நாள் வரை நீங்கள் அனுபவித்து வந்த நல்லபடியான வாழ்க்கைகளையே நீங்கள் அனுபவித்து வரலாம். மேலும் முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த கோல்சார பலன்கள் வந்து ஒரு மனிதனுக்கு 10 to 25% தான் வேலை செய்யும். பாக்கி இப்போ 90 to 75% வந்து உங்களுடைய சொந்த ஜாதகம்தான் பேசும். அந்த சொந்த ஜாதகத்தில் சந்தேகம் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஸ்க்ரீனில் போகிற நம்ம நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்குங்க. அதன் போக உங்களுடைய குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் ஒரு நல்லதாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.